திருவாவினன்குடி சிறக்கும் குரு பரகுமரா குழந்தை வேலாயுதா சரவண சண்முகா சதா சிவன் பாலா இரவல தயாபரா ஏழை பங்காளா பரமேஸ்வரிக்கு பாலா தயாபரா வரமென கருள்வாய் வாமனன் மருகா இரண்டாயிரம் வெள்ளம் யோகம் படைத்தவா திரண்டாருகமனம் தீர்க்கம் படைத்தவா நட்சத்திரு நான்கு நற்றன்பிமாருடன் பட்சத்துடனே பராசக்தி வேலதாய் வீரபாகு மிகுதல கர்த்தனாய் சூரசங்காரா துஷ்டனி சூரா கையிலாயமேவும் கனக சிம்மாசனா மயிலேறும் சேவகா வள்ளி மனோகரா கையிலாயமேவும் கனக சிம்மாசனா மயிலேறும் சேவகா வள்ளி மனோகரா. அகத்திய மாமுனிக்கு அருள் தமிழ் உரைத்தவா சுகத்திரு முருகாற்று படை சொல்லியே நக்கீர நற்றமிழ் நலமித வினவி கை கீழ் வைக்கும் கனமிசை குதவா திருவருணகிரி திருப்புகழ் பாட திருப்புகழ் நாவில் எழுதி புகழ்ந்தவா ஆயிரத்தெட்டாம் அருள் சிவத்தலத்தில் ஆயிரம் சோத்திரம் பாட புகழ்ந்தவா எண்ணாயிரம் சமன் எதிர்கழுவேற்றி விண்ணோர் குமாரன் வியாதியை தீர்க்கவா உருவாம் பிரமனை கொடுத்திரை வைத்து ஒரு பொருள் வேதம் உரைத்தாய் சிவனிடம் கருதி மெய்யோகம் சொல்லியதொரு முகம் அருள் பெருமையில் மீது அமர்ந்தது ஒரு முகம் வள்ளி தேவானையை மருவியதொரு முகம் தெல்ல நாள் முகம் போல் திருஷ்டிப்பதொரு முகம் சூரனை வேலால் துணித்தது ஒரு முகம் மாரணமோதும் அருமறை வடியார் தானவர் வேண்டவே தருவது ஒரு முகம் ஞான முதல்வர்க்கு நற்பிள்ளை பழனி திரிபரங்கிரி வாய் தேவா நமோ நம பொருள் செந்திலம்பதி புறம்பாய் நமோ நம ஏரகம் தனில் வாய் இறைவா நமோ நம கூரகம் ஆவினன் குடியாய் நமோ நம சர்வ சங்கரிக்கு தனையாய் நமோ நம ஒரு சோலை மலை மேல் உகந்தாய் நமோ நம எல்லா கிரிக்கும் இறைவா நமோ நம சல்லாபமாக சண்முகத்துடனே எல்லா தலமும் இனிதெழுந்தருளி உல்லாசத்துடன் ஓங்கார வடிவே எல்லா தலமும் இனிதெழுந்தருளி உல்லாசத்துடன் ஓங்கார வடிவே. மூலவட்டத்தில் முளைத்தெழும் ஜோதியே சர்வ முக்கோண தந்த முசக்தியே வேலாயுதமுடன் விளங்கிடும் குகனை சில மார்வயலூர் சேர்ந்தனை தேவனை கைலாசமேரு வாகாசத்தில் கண்டு பயிலாம் பூமியும் பங்கைய பார்வதி மேலும் பகலும் விண்ணுருவேத்தி நற்கோணத்தில் நளினமாய் அர்ச்சனை கங்கை ஈசன் கருதிய நீர்ப்புரை செங்கல் மால் திருவும் சேர்ந்து செய் அர்ச்சனை அக்கினி நடுவே அமர்ந்த ருத்திரன் முக்கோண வட்டம் முதல் வாழ்வு ருத்திரை வாயொரு கோணம் மகேஸ்வரன் மகேஸ்வரி ஐயும் கருநெல்லி வெண்சாரை தன்மேல் ஆகாச வட்டத்து அமர்ந்த சதாசிவன் பாகமாய் வெண்மை பராசக்தி கங்கை. தந்திர அர்ச்சனை தலைமேல் கொண்டு மந்திர மூலத்தில் வாசியை கட்டி அக்கினி குதிரை ஆகாச தேவி மிக்கமாய் கருநெல்லி வெண்சாரை உண்பவர் பாகமாய் ரதமும் பகல் வழியாரை சாகா வரவையும் தன்னை அறிந்து ஐந்து ஜீவனுடன் ஐயன் சுகல்பமும் விந்தை உமை சிவன் மேன்மையும் காட்டி சந்திரர் சூரிய தம்முடன் அக்னி அந்திரனை கண்டு அறிந்தே இடமாய் சிந்தையுள் ஏற்று சிவசம்பு தன்னை மந்திர அர்ச்சனை வாசிவ என்று. தேரு முகம் சென்னி சிவகிரி மீதில் ஆறு முகமாய் அகத்துள்ளே நின்று வாசல் ஒன்பதையும் வலமுடன் வைத்து யோசனை ஐங்கரன் உடன் விளையாடி மேலை கருநெல்லி வெண்சாரை உண்டு வாழை குழந்தை வடிவையும் காட்டி நரை திரை மாற்றி நாளையும் காட்டி உரை சிவயோகம் உபதேசம் செப்பி மனதினில் பிரியா வங்கனமாக நினைத்தபடி என் நெஞ்சத்தில் இருந்து அதிசயம் என்றும் அடியார்க்கும் இறங்கி மதியருள் வேலும் மயிலுடன் வந்து நானே நீ எனும் லட்சணத்துடனே தேனே என் உளம் சிவகிரி எனவே ஆராதாரத்து ஆறு முகமும் மாறாதிருக்கும் வடிவையும் காட்டி கனவிலும் நனவிலும் கண்டுனை துதிக்க தனதென வந்து தயவுடன் இறங்கி சங்கோடு சக்கரம் சண்முக தரிசனம் எங்கு நினைத்தாலும் என் முன்னே வந்து அஷ்டவதானம் அறிந்தவுடன் சொல்ல தட்டாத வாக்கு சர்வாவரணமும் இலக்கணம் இலக்கியம் இலக்கிய இசையறிந்துரைக்க துலக்கிய காவியம் சொற்பிரபந்தம் எழுத்து சொற்பொருள் யாப்பலங்காரம் பழுத்தும் என்னாவில் வந்தினிதிருந்து அமுத வாக்குடன் அடியார்க்கும் சம்சார சாரமும் தானே நிஜமென வஜ்ர சரீரம் மந்திர வசீகரம் அக்ஷரம் யாவும் அடியேனுக்குதவி வல்லமை யோக வசீகர சக்தி நல்ல உன் பாதமும் நாடிய பொருளும் சகலகலை நாணமும் தானென கருளி ஜகதல வசீகரம் திருவருள் செய்து வந்த களிம்பினி வல்வினை மாற்றி இந்திரன் போகை எழில் மயில் ஏறி கிட்டவே வந்து கிருபை பாலிக்க அஷ்டனுஷ்டமுடன் அநேக முகமாய் துஷ்ட தேவதையும் துஷ்ட பிசாசும் வெட்டுண்ட பேயும் விரிசடை பூதமும் வேதாளம் கூலி விடும் பில்லி வஞ்சனை வேதாள துன்ப பிசாசுகள் நடுநடுங்க பதை பதை தஞ்சிட பாசத்தால் கட்டி உதைத்து மிதித்தெங்கு உருட்டி நொறுக்கி சூலத்தால் குத்தி தூள் தூள் உருவி வேலாயுதத்தால் வீசி பருகி மழுவிட்டேவி வடவாகினி போல் தழுவி அக்கினிய தானே எரித்து சிதம்பர சக்கரம் தேவி சக்கரம் மதம் பெரும் காளி வல்ல சக்கரம் மதியணி சம்பு சதாசிவ சக்கரம் பதிகர்ம வீர பத்திரன் சக்கரம் திருவைகுண்டம் திருமால் சக்கரம் அருள் பெருந்துகிரி அக்கினி சக்கரம் சண்முக சக்கரம் தண்டாயுதத்தால் பிம்பம் அடிக்கும் எல்லா சக்கரமும் ஏக ரூபமாய் என் முன்னே நின்று வாகனத்துடன் என் மனதுனில் இருந்து தம்பன மோகனம் தயாவம் வசீகரம் இன்பமாகரடனும் மேவும் உச்சாடனம் ஒன்பதாம் போதனம் அளித்தரும் மரணம் உம்பர்கள் ஏத்தும் உயிர் வேடனம் தந்திர மந்திரம் தருமணி அட்சரம் உந்தன் விபூதி உடனே ஜபித்து கந்தனின் சோத்திரம் கவசமாய் காக்க எந்தன் மனதுள் எது வேண்டியனும் தந்து ரச்சித்தருள் தயாவர சரணம் சந்தமென கருள் சண்முகா சரணம் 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 சட்கோண இறைவா சரணம் சரணம் சத்ரு சங்காரா சரணம் சரணம் சரவண பவம் சரணம் சரணம் சண்முகா சரணம்.